எங்கேயாவது கேட்டு பார்க்கலாம். களி ஒன்று கொடு, இது ஒன்று கொடுன்னு இருக்காங்க. இங்கே பாட்டியம்மா களி கிண்டிட்டு இருக்காங்க. ஐயா, இப்போ குக் பண்ண போகிறீங்களா? இப்போ சமைக்க போகிறீங்களா? மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. காலையிலே கோளாரா? ஓகே, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அகைன் அகைன் சந்தகரிக்கு தான் போயிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் சைடு போயிட்டு இருக்கோம். மட்றப்பள்ளி சந்தை மிகப்பெரிய ஒரு சந்தைன்னு சொன்னாங்க. அங்கே சந்தைக்கறியை டேஸ்ட் பண்ண தான் போயிட்டு இருக்கோம். காலையிலே வந்து தூறல் போடுது. மழை சீசன் ஆன உடனே எங்கேயுமே வந்து விளாக் பண்ணவே முடியல. ரொம்ப ரேராக இருக்குது. 2 நாளும் சரியான மழை, வெளியவே வர முடியல. இன்றைக்கி தான் கொஞ்சம் லைட்டாக விட்டு இருக்கு, அதுக்கு தான் கிளம்பிட்டேன். ஓகே மக்களே, அப்படியே போயிட்டே இருப்போம். ஓ, இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. ஸோ செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் மட்றப்பள்ளியில் சந்தை. மறந்துடாதீங்க, அப்புறம் வந்து வருத்தப்படாதீங்க. இப்போவே நான் சொல்லிட்டேன், செவ்வாய்க்கிழமை மட்டும் வாங்க. மழை வேறு பேஞ்சிட்டு இருக்கு. ஆனால் 2 நாளாக அங்கே என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரில, சந்தை இருக்குமோ என்னான்னு. கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அதுக்கு தான் நான் லேட்டாகவே போயிட்டு இருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9 மணி ஆகுது. போகிற வழியில் அப்படியே பெட்ரோல் போட்டுன்னு போயிடலாம். அப்புறம் நடுவில் போய் எங்கன்னா நின்றுச்சுன்னா காலி தான் நம்ம. மீண்டும் எங்கே வர்றது? காசு இருந்தால் தான் வர முடியும். 205 ரூபாய்க்கு போட்டேன், கரெக்டாக 2 லிட்ரு. திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, பெங்களூர், ஏலகிரி, வாணியம்பாடி. ஓகே, அங்கெல்லாம் நம்மளால் போக முடியாது இப்போதைக்கு. இப்போதைக்கு நம்ம போக வேண்டிய இடம் மட்றப்பள்ளி சந்தை.
நான் அவ்வளோ ஸ்பீடெலாம் வரமாட்டேன் தலைவா, நம்ம எப்போவுமே 40 தான். மக்களே, நம்ம வந்து நெருங்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா விஷமங்கலத்தில் இருக்கோம். மகனூர்பட்டி, ஆண்டியூர், படத்தானூர், பேராம்பட்டு, அடுத்தது பார்த்தீங்கன்னா விஷமங்கலம். விஷமங்கலத்துலேருந்து இப்போ நம்ம ரைட் எடுக்க போகிறோம். இங்கவே செம்ம க்ரௌடு இருக்காங்க பாருங்க. ஸ்டார்டிங் இங்கவே கோழிலாம் இருக்கும். யாரும் வரவில்லை, போக வேண்டியதான். கோழிகள் இங்கே கிடைக்கும் ஸ்டார்டிங்கு. ஆனால் சரியான கூட்டம் இருக்கும். எல்லா வகையான கோழியும் கிடைக்கும். கோழி முடிஞ்சுங்களா? அடுத்தது அங்கே போனால் ஆடு மாடு பன்னி எல்லாமே இருக்கும். மக்களே, இங்கேருந்து ஸ்டார்ட்டு. இங்கே எல்லாமே கிடைக்கும். காய்கறியிலேருந்து கருவாட்டிலேருந்து வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இங்கே இருக்கும். ஒரு பெரிய சந்தைன்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தை இது. இங்கே பாருங்கள், காய்கறிகள் எல்லாமே இருக்கும். மாடுங்க. அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் இருங்க. போகாதாட்டுங்குது. ஹோய்.
நல்ல வேளை ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணார். இல்லைன்னா நம்ம அங்கேயே நின்று வேண்டியதுதான். ஆமா, இங்கே பாருங்க, அடுப்பு, மண்பானை அடுப்பு, போண்டா, பஜ்ஜி, இங்கே என்ன இல்லை. எல்லாமே இருக்குங்க. ஒரே சவுண்டாகுது. இங்கே தான் பன்னிக்கறி இருக்கும். இங்கே இருக்கு பாருங்க, எல்லாம் குக் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளெல்லாம் இறங்கி போயிட்டு வர முடியாது, நம்ம டைரெக்டாக சந்தைக்கறிக்கு போக வேண்டியதுதான். இங்கேயும் இருக்கும் மாடுங்கள்லாம் நிற்க வச்சு நிற்பாங்க. இங்கே தண்ணி வந்துட்டுக்குது. ஸோ அதுக்கு தான் அங்கே நிற்க வச்சுட்டு இருக்காங்க. மக்களே, மீன் பாருங்க, மீன் கூட கிடைக்குங்க. அப்பா, எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க மீன்லாம். தலைவன் சரியான ஸ்பீடில் ஒர்க் பண்ணுறாப்புல, தனியாக இருக்கார். அப்படியே இங்கே பாருங்கள் தண்ணி, எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு. தலை வெப்பன்ஸ் எடுத்துட்டாரு, ஸ்டார்ட் பண்ணுவார் பாருங்க.
அவர் ஏதோ சொல்கிறாரு, இது மட்டும் பண்ணுங்க, அதெல்லாம் வெட்டாதீங்கன்னு. ஓ, இது வறுவலுக்குன்னு நினைக்கிறேன். செம்ம ஸ்பீடாக வேலை செய்கிறாரு. கச்சக் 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 கச்சக். இங்கே பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஸோ சந்தைக்கறி. பண்ணிட்டு இருக்காங்க.
ஏப்பா உந்துப்பா, ஏப்பா லிங்கிக்காரா, ஏ சாப்பிட்டா என்னப்பா லிங்கிக்காரா?
ஆ, நான் சமைக்கிறது வீடியோ எடுத்துக்கலாமா? வேணாங்களா? ஓகே. ஸோ இங்கே விடமாட்டேன் இருக்காங்க. எங்கேயாவது கேட்டு பார்க்கலாம். களி ஒன்று கொடு, இது ஒன்று கொடுன்னு இருக்காங்க. ஸோ இங்கே பாட்டி அம்மா களி கிண்டிட்டு இருக்காங்க. நைஸ். தாத்தா அங்கே களி அடிச்சு தந்துக்கிறாரு. அங்கே குழம்பு, இட்லி. களி 40 ரூபா. இட்லி. தலைவன் அங்கே சமைச்சு எடுத்துகிட்டு இருக்காப்புல.
அங்கே போகாம ஊற்றி வச்சு ஆயிருக்கும்.
அழகா களி உருட்டுறாங்க பாட்டிமா.
அதுக்குன்னே தனியாக வெப்பன்ஸ் இருக்கும் போல். ஐயா, இப்போ குக் பண்ண போகிறீங்களா? இப்போ சமைக்க போகிறீங்களா? ஆ, இல்லைங்களா? சரி, கறி வெட்டினாதான்றாரு.
தண்ணி ஊத்து.
மக்களே, வாய்ப்பு இல்லை. சரி, மட்றப்பள்ளிக்கு வந்தீங்கன்னா சாப்பிட்டு போங்க. இங்கே விட மாட்டிருக்காங்க. ஸோ நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.